பாணந்துறை வடக்கு போலீஸ் பிரிவில் கோரக்கப்பல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் அறுபத்தி நான்கு வயதான நபர் உயிரிழந்ததுடன் இந்த விபத்து சம்பவம் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. நேற்று இரவு வீதியை கடக்க முயன்ற ஒருவர் மீது கார் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் பாணந்துறை வடக்கு கந்தருதுவ பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. கோரக்கப்பல பகுதியில் வீதியை கடக்கும் போது வேகமாக வந்த கார் குறித்த நபர் மீது மோதியுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த நபர் பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததுடன் காரின் சாரதி பாணந்துறை வடக்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை பண்டாரவளை திக்கராவ பகுதியில் வாகன விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. அரிசி ஏற்றிச் சென்ற பாரவூர்த்தியொன்று வீதியை விட்டு விலகியதில் இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் சாரதி மற்றும் உதவியாளர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எதிரே வந்த வாகனம் ஒன்றுக்கு வழிவிடும் போது சாரதியால் வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு விலகி பாரவூர்த்தி கவிழ்ந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.